இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பரபரப்பான நியூஸாக போயிட்டு இருக்கிறது வந்து சுனாமி தாக்கக்கூடிய அபாயம் இப்போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு போய் கொண்டு இருக்குது. அது ஒரு உண்மையான செய்தியாகவும் இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம செய்திகள் எல்லாம் பார்த்துருப்போம். கிரீஸ் நாட்டில் பெரும் நிலநடுக்கம் வந்துட்டு இருக்கு. எப்படி வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தோனேஷியாவில் வந்து சுனாமி வந்தபோது இந்தியாவை பாதிச்சிச்சோ அந்த மாதிரி கிரீஸுக்கு வரக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு பாதிக்கக்கூடிய விதமாக இருக்கு. இப்போ கிரீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் ஏஜென்ட்ஸு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தீவு பேர் தான் சான் சாண்டோரினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவுல தான் இப்போ வந்து தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக நம்ம வந்து செய்திகளில் பார்த்துருந்தோம்னா பெரும் பெரும் அபாயமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்கே வந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அடுத்தது வந்து இப்போ இஸ்ரேலை பாதிக்கக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸில் இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய சாண்டோரினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு இருக்குது பாருங்கள். அது ரொம்பவே வந்து டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்து பாப்புலரான ஒரு பிளேஸு. நாம் வந்து நம்மளுடைய தமிழ் ஃபிலிம்ஸு இன்னும் ஹாலிவுட் ஃபிலிம்ஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய சீன்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கு போய் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து அழகாக வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. டூரிஸ்ட்டுக்காகவே ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்காகவே நிறைய விஷயத்தை செஞ்சுருப்பாங்க. நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தீவுன்னு சொல்லலாம். அது ஒரு குட்டி தீவு தான். ஆனால் அந்த தீவில் எத்தனை பேர் வசிக்கிறாங்கன்னு பார்த்தா பதினையாயிரம் பேர் வசிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கடந்த பத்து நாட்களாக அங்கே தொடர்ந்து நிலநடுக்கம் வருது. அது எந்த அளவுக்கு நிலநடுக்கம் வந்திருக்குன்னா நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஏழாயிரத்தி எழுநூறு முறை இந்த கடந்த பத்து நாட்களில் மட்டுமே நிலநடுக்கம் வந்திருக்கு. இதுதான் ரொம்பவே வந்து ஆச்சரியமான விஷயம். பத்து நாட்களில் ஏழாயிரத்தி எழுநூறு முறை நிலநடுக்கம் வந்தால் அங்கே எப்படி மனிதர்கள் இருக்க முடியும்? சுத்தமாக இருக்கவே முடியாது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கிருந்து ஒன்பதனாயிரம் பேர் வெளியேறிட்டாங்க. அதில் ஒன்பதனாயிரம் பேர் வெளியேறினாங்களே, நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க. அங்கே வந்து டூரிஸ்ட் இருக்கிறனால வியாபாரம் ஆகும்னு சொல்லிட்டு போய் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்காங்க. அது போக அங்கே வந்து டூரிஸ்ட்டுக்கு போனவங்க இருப்பாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஒன்பதனாயிரம் பேர் வெளியேறி இருக்காங்க. மீதம் ஒரு ஆறாயிரம் பேர் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. எதுக்காக இருந்துட்டு இருக்காங்கன்னா இன்னும் அவர்களுக்கு கப்பல் கிடைக்காம இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஷிப்லாம் கிடைச்சனும் ஒட்டு மொத்தமாகவே அந்த தீவை விட்டே காலி பண்ணிருங்கன்ட்டாங்க. ஏன்னா அந்த தீவு முழுசாவே வந்து நீருக்குள்ள போக போது தொடர்ச்சியாக ஏழாயிரத்தி எழுநூறு முறை வந்து இந்த பத்து நாட்கள் நிலநடுக்கம் வந்திருக்கனால அந்த இடம் வாழ தகுதி இல்லாத இடமாக போயிருக்கு. எப்படி லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறது வந்து பாலிவுட்டுடைய பிறப்பிடமாக இருக்கோ, அது ஒட்டுமொத்தமாக வந்து காட்டுத்தீயில நாசமாச்சுன்னு பார்த்தோமோ அந்த மாதிரி இந்த தீவு முழுவதுமே நிலநடுக்கம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலமெல்லாம் வந்து கீழே இருக்கக்கூடிய அடித்தட்டுடைய உராய்வின் காரணமாக சுனாமி வரக்கூடிய அபாயங்கள் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அங்கே வந்து பனி பிரதேசம் தான். அதுவும் அந்த தீவு முழுவதும் பார்த்தா கடல் தான் சுற்றி இருக்கும் தீவுனாவே. அங்கே வந்து இருக்கக்கூடிய பனிக்கட்டியெல்லாம் உறைந்து முழுக்க முழுக்க தண்ணி வந்து மேலே ஏறிட்டு வருது.
எந்த அளவுக்குன்னா முழு தீவுமே இன்னும் ஒரு சில தினங்கள்ல இல்லை ஒரு சில நாட்கள்ல முழுமையாகவே மூழ்கப்படும்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து இப்போ நிலைமை வந்திருக்கு. அதனால மீதம் இருக்கக்கூடிய ஆறாயிரம் பேரும் இப்போ கிளம்பி வர போறாங்க. ரொம்ப ஒரு பாப்புலரான ஏரியான்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து டூரிஸ்ட்டுக்கு அங்கே தான் பிளான் பண்ணுவாங்க கோடீஸ்வரர்கள்லாம். அப்படிப்பட்ட ஏரியா இப்போது பத்து நாளில் வந்து பார்த்தா இனிமேல் இருக்கவே இருக்காது அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அந்த இடம் அப்படிங்கிறது வந்து அப்படியே வந்து இஸ்ரேலுக்கு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய ஒரு ஏரியா. அதாவது அங்கே கிரீஸில் ஏதாவது ஒன்று ஆனால் கண்டிப்பாக இஸ்ரேலில் அது ஆகும். எப்படி நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்தோனேஷியாவில் ஆனால் இந்தியாவுக்கு ஆகுங்கிற மாதிரி ஒரு சில ஏரியாலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் கனெக்டிவிட்டியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய அடித்தட்டு, பூமிக்கு இருக்கக்கூடிய அடித்தட்டுடைய உராய்வின் காரணமாக நிலநடுக்கமெல்லாம் வந்தால் அது சார்ந்த ஏரியாக்கள்லாம் என்ன ஆகும்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் வந்து இஸ்ரேலுக்கு இப்போ சுனாமி வரும்னு சொல்லிட்டு எச்சரிக்கைப்படுத்தியிருக்காங்க. எச்சரிக்கை கொடுத்ததுக்கு பிறகு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா சுனாமிக்காக இவங்க வந்து சுனாமி ரெசிஸ்டன்ட் கேப்சியூல்னு சொல்லி இப்போ வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான கேப்சியூல்கள் இப்போ அங்கே போயிட்டு இருக்கு இஸ்ரேலுக்கு. கேப்சியூல்னா மாத்திரை தானே அப்படின்னு கேட்டால் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க பங்கர் கடியெலாம் வந்து போய் ஒளிஞ்சுக்கிறாங்களோ தாக்குதல் வரும்போது, ஏமன்லேருந்து தாக்குதல் வந்தாலும் அதே மாதிரி காசாலேருந்து தாக்குதல் வந்தாலும் எல்லாரும் பங்கரில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்களே, அந்த மாதிரி சுனாமி வந்தால் யாரும் பங்கர்லாம் போய் ஒளிஞ்சிட்டு இருக்க முடியாது, எல்லாரும் தண்ணியில் மிதக்க வேண்டிய நிலைமை வந்துடும்னு சொல்லிட்டு ஒரு கேப்சூல் மாதிரி வாங்கி அந்த கேப்சூலுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறது. அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் மிதக்கிற மாதிரியான வடிவத்தில் இருக்கும். உள்ளக்குள்ளே வந்து வைஃபை கனெக்ஷனு, அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு பத்து நாள் ஆனாலும் சரி தங்கி இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும் ஒரு மனிதனுக்கு, அந்த மாதிரி படுக்கை இடம், அதே மாதிரி கழிவறைன்னு சொல்லிட்டு எல்லாமே அமைந்த மாதிரியான கேப்சூல்களை இப்போ வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து அதிக செலவிலான பொருட்கள் தான், ஒரு சாதாரண மனிதர்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனாலும் அடுத்து வந்து சுனாமியே வரக்கூடிய அபாயம் வந்திருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய பணக்காரர்கள் எல்லாமே அதை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போது ஆயிரக்கணக்கான கேப்சூல்கள் இஸ்ரேலுக்கு போய்கொண்டு இருக்குது. பல நாட்டிலேருந்து உற்பத்தி செய்து அங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஏன்னா பத்தே நாளில் ஒரு தீவே அழியக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்குது. ஒட்டு மொத்தமாக அந்த தீ விழுந்து காலி பண்ணுறாங்கன்னா அது வந்து அடுத்தது நமக்கு தான் தாக்க போகுது. அப்போ தாக்கும்போது நம்ம வந்து தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போதான் நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸில் பார்த்தோம், அங்கே ஒரு பக்கம் காட்டு தீயும் இன்னொரு பக்கம் வந்து பனியும் வச்சு அமெரிக்காவே இந்த தடவை சீரழிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு விஷயம் இஸ்ரேலுக்கு கூட வந்து நடக்காதான்னு சொல்லிட்டு மற்றவங்கெல்லாம் கேட்டாங்க. ஏன்னா இவங்க காசால செய்த அநியாயம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. எவ்வளோதான் வந்து ஆயுதங்களையெல்லாம் அமெரிக்கா கொடுத்து இந்த விஷயத்துக்கு போரில் உதவி செஞ்சிருந்தாலும் கூட எல்லாத்தையும் செஞ்சது அப்படிங்கிறது நேரடியாக இஸ்ரேலாக தான் இருக்காங்க. அவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் இல்லாமல் நல்லா தானே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்போ வந்து நம்ம வீடியோ போடும்போதெல்லாம் நிறைய பேர் வந்து ஆதங்கமாக சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தா அந்த பிரச்சனை வந்து இப்போ இஸ்ரேலுக்கு வரக்கூடியதாக இருக்குது.
அதனால இஸ்ரேலே வந்து சுனாமிக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அப்படி சுனாமி மட்டும் வந்தால் அது கண்டிப்பாக ஒரு பேரழிவாக இருக்கும். வெள்ளம் வருவதற்கும் சுனாமி வருவதற்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. சுனாமிங்கிறதெல்லாம் வந்து கற்பனைக்கே எட்டாத ஒரு இயற்கை பேரிடராக தான் இருக்கும். அந்த இயற்கை பேரிடருக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியாதுன்னா தயாரிப்புகளை கூட செய்து வைக்க முடியாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஏரியாக்களே பொதுவாக பார்த்திங்கன்னா துருக்கி, அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலு, அதே மாதிரி வந்து வெஸ்ட் பேங்க்கு, இந்த ஒட்டுமொத்தமாகவே அந்த ஏரியாவெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா பாறைகளுக்கு நடுவில் தான் வந்து அமைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். அப்படி மேலேருந்து கீழே தண்ணி நோக்கி போகிற மாதிரி தான் அவங்க அமைச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடியே அவங்களுடைய சமுதாயம் அந்த மாதிரி தான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க ப்ராப்ளம் அப்படிங்கிறனால அவங்களுடைய வடிவமைப்பே அப்படி தான் இருக்கும். அதனால தண்ணி வந்தால் நிற்காம கீழே போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சுனாமி அப்படிங்கிறது பெரும் அழிவை ஏற்படுத்தும். இது இப்போது இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அவர்கள் வந்து இப்பதான் வந்து ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தம் வந்திருக்கு, ஓரளவுக்கு அமைதியாயிட்டு இருக்கு, தாக்குதல் நமக்கு எந்த பக்கமும் இருந்து வரல, அதே மாதிரி பிணை கைதிகள் வீடு தேடி வராங்கன்ட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல எப்படி அமெரிக்கா வந்து ஒரு அழிவை சந்திச்சிச்சோ அந்த மாதிரி இப்ப இஸ்ரேலும் அழிவை சந்திக்க போகுது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. பலரும் அங்கிருந்து காலி பண்றதுக்கும் காரணமாக அமைந்திருக்கு. நமக்கு ஏற்கனவே தெரியும், கரெக்டாக வந்து லெபனான்லேருந்து யுத்தத்தை ஆரம்பிச்சாங்க. அப்போவே இஸ்ரேல்லேருந்து என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் அடி வாங்குங்கடா, நாங்கள் எதுக்கு அடி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்கவுங்க நாட்டை தேடி போயிருந்தாங்க. ஏன்னா இஸ்ரேலில் இருக்கவங்க யாருமே இஸ்ரேலை சேர்ந்தவங்க கிடையாது. அதுதான் வந்து பாலஸ்தீன நிலமாச்சே, வெவ்வேறு நாட்டிலேருந்து வந்து தான் இஸ்ரேலில் வந்து தங்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லாருக்குமே அதிகமானவங்களுக்கு இரட்டை குடியுரிமை இருக்கும். அதனால அவங்க நாட்டை தழுவி ஓடி இருந்தாங்க. அதே மாதிரி காசால இருக்கும்போது, காசால யுத்தம் நடக்கும்போது ஒரு ஒன்றரை வருஷத்துல மட்டுமே எத்தனையோ தாக்குதல் செய்த போது எல்லா போரும் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள்கிட்ட சொல்லிவிடுங்கன்னு சொல்லிட்டு வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடியவங்களாம் நிறைய பேர் வந்து காலி பண்ணி போயிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு தடவை யுத்தத்தின் போதே லட்சக்கணக்கான மக்கள் காலி பண்ணியிருந்தாங்க. லெபனானுடைய தாக்குதலின் காரணமாக பத்து லட்சம் மக்கள்லாம் காலி பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ வந்து சுனாமி வரனால தானாகவே அவர்கள் நிலத்தை விட்டுட்டு நிறைய பேர் உயிர் தப்பிக்கிறதுக்காக அவங்கவுங்க அவங்களுடைய பூர்வீக நாட்டுக்கே போறதுக்கான முடிவையும் எடுத்து இப்போ நிறைய பேர் அப்படியும் காலி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளாலலாம் இந்த ரிஸ்கை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோதான் ஒரு மனிதனுடைய காலம் அப்படிங்கிறது. இருக்கிற வரையும் வந்து அடுத்தவங்க நிலத்தை வந்து பிடுங்கி வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாளைக்கு அந்த நிலத்துக்கே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை விட்டுட்டு தான் போகிறாங்க. ஆனால் பாலஸ்தீன மக்கள் வந்து எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கும், ஐம்பதனாயிரம் உயிர்களையும் வந்து அவங்க இழந்தாலும் கூட அந்த நாட்டை விட்டு போகாமல் அதுக்காக இன்னுமே போராடி கொண்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய குழுக்கள் தான் சொல்லியிருக்காங்க, அங்கே வரக்கூடிய ப்ராப்ளம் அடுத்தது இஸ்ரேலை வந்து அஃபெக்ட் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் ஓரளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதற்கான தயாரிப்புகளை செய்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி ஒன்று வரும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து சொல்ல முடியாத ஒரு இழப்பை கண்டிப்பாக அவர்கள்லாம் சந்திப்பாங்க. அது அவர்கள் செய்த பாவத்துக்கு அவங்களுக்கு காலமே கொடுக்கக்கூடிய தண்டனையாக இருக்கும். பார்க்கலாம் நிலைமை எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த செய்திகளாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.